ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. சுற்றி கிச்சனை ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே எல்லாம் சில்வர் பாத்திரம் வச்சுருக்குறேங்க. கீழ் ரேக்கில் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் பொருள், அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, அப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள், டப்பா, மாவு ஊற்றி வைக்கிற டப்பா, இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் குடம் அடுக்கி வச்சுருக்கிறேன். பின்னாடி பார்த்திங்கன்னா அங்கே ரெண்டு குட்டி குடம் இருக்குது, அப்புறம் பெரிய குடம் ரெண்டு இருக்குது. அதில் பக்கெட்டு இதெல்லாம் கவுத்தி வச்சுருப்பேன், குக்கர் கவுத்தி வச்சுருப்பேன். கீழே வந்து வாட்டர் பாட்டிலாக போட்டு வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் மல்லிகை ஜாமான்லாம் வச்சுருக்கிறேன். மேலேயும் மல்லிகை ஜாமான் தாங்க வச்சுருக்கிறேன். சர்க்கரை, டீ தூள், சோயா பீன்ஸு, அப்புறம் இந்த காராமணி, மைதா மாவு, மல்லித்தூள், பட்டாணி இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். இந்த பக்கம் மிக்சி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் மாவாட்டலான்னு சொல்லிட்டு அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா மாவு சுத்தமாக முடிஞ்சுது, கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் புளிச்சிருச்சு, அதனால் வேணான்ட்டு விட்டுட்டேன். காலையில் ஆட்டுறதுக்கு ஊற வச்சுருக்கிறேன். காலைல ஒரு சைடு போட்டு விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோன்னா அதை ஆடி முடிச்சிடும். அள்ளி தோண்டி வச்சுட்டு போனோம்னா, கலக்கி வச்சிட்டோம்னா சாயந்தரம் இட்லி ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த ஆயில் கேனெல்லாம் கழுவுனேன், ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பக்கமெல்லாம் எப்பவும் போல தான். கொஞ்சம் டீ போட்டேன், தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள், காலையில் குடிச்சிக்கலான்னு வச்சுட்டேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுப்பை வந்து நைட்டு படுக்கும்போது சும்மா வச்சுட்டு படுக்கக்கூடாதான், அது மேலே ஏதாவது வச்சுட்டு படுக்கணும்னு சொன்னதுனால நிற தண்ணி வச்சுட்டு படுக்கலான்ட்டு சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சுத்தமாக பாத்திரம் எல்லாமே கழுவியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் அந்த ரூமில் தான் வேலை இருக்குது. எல்லோரும் தூங்கிட்டாங்க. நான் என் வேலையை முடிச்சுட்டு தானே தூங்க முடியும். அதனால் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக கிச்சன் இப்படி தாங்க இருந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.